Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய Therinthu Kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்த உலகத்திலேயே அதிகமா ரெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு கண்ட்ரி அப்படின்னா எதை சொல்லுவோம் அப்படின்னு கேட்டா நிறைய பேர் நிறைய விஷயங்களை சொல்லலாம். நிறைய பேர் இந்தியான்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தங்க அவங்க அவங்க இருக்கிற இடத்த சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க அவங்களுக்கு தானே தெரியும் ரெண்ட் கொடுக்கும்போது என்னென்ன கஷ்டப்படுறோம் அப்படின்னு. ஆனா ஹாங்காங் தான் இந்த உலகத்திலேயே அதிகமாக ரெண்ட் நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு கண்ட்ரி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் வசிக்கக்கூடிய வீட்டுக்கு ரெண்ட் தரீங்க அப்படின்னா அப்போது உலக அளவில் இருக்கக்கூடிய கால்குலேஷனில் ஒரு சராசரியான மனிதன் அவனுடைய சம்பளத்துலேருந்து வாடகைக்காக எவ்வளோ ஒதுக்கி வைக்கிறான் அப்படின்னு பார்க்கும்போது அந்த ஒதுக்கல்ல ரொம்ப அதிகமாக ஒதுக்கி வைக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொன்னால் அது ஹாங்காங் அப்படின்னு சொல்கிறாங்க. சாதாரணமாக ஒரு ஒன் பிஹெச்கே நீங்கள் இந்த ஹாங்காங்கில் போய் ரெண்ட்டுக்கு இருக்கீங்க அப்படின்னா மினிமம் நம்ம ஊர் கணக்குப்படி ஒரு ஒன்னே முக்கால் லட்சம் ரூபா கொடுக்கணும் ஒன் பெட்ரூமுக்கு மாதம் மாதம். அப்போ பார்த்துக்கோங்க, இந்த அளவுக்கு ஹாங்காங்கில் ரெண்ட் அதிகமாக வாங்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை நீங்கள் அங்கே லேண்டோ பில்டிங்கோ வாங்கிட்டீங்கன்னா உங்களோட அதிர்ஷ்டசாலி வேறு யாருமே இல்லை. ஆனால் இன்னொரு பக்கத்தையும் அங்கே பார்க்கணும். அங்கே வேலை செஞ்சு எப்படியாச்சும் தன்னுடைய வாழ்க்கையை ஓட்டிடணும்னு நினைக்கக்கூடிய நிறைய பேருடைய வாழ்க்கை பத்துக்கு பத்து ரூம் கூட கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு ஆறுக்கு ஏழு அப்படின்ற இடங்கள்ல கூட வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஒரு தனித்தனி பாக்ஸ்ல கூட வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. அப்போ யோசிச்சு பாருங்க எவ்வளோ கடினமா அவங்களுடைய வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு. நிறைய பேரால் அவ்வளோ ரெண்ட் கொடுக்க முடியறதில்ல. இருக்கிற இடத்துலயே ஃபேமிலியோ யார் யாருன்னே தெரியாதவங்க கூட கூட நம்ம வாழ்ந்துட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் நிறைய இடங்கள்ல வாழ்ந்துட்டு இருக்காங்க. இது கொஞ்சம் கொடுமையான விஷயம்தான். சுத்தத்துக்கு எடுத்துக்காட்டு நம்ம இந்தியாவை தான் சொல்லணும். ஏன் இப்படி சொல்றேன் அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா நிஜமா நிறைய ட்ரெடிஷன் முறைகளை கண்டுபிடிச்சது நம்ம தான் சொல்லலாம். சரி, ட்ரெடிஷ்னல் ஓகே, ஆனால் இப்போ சோப்பு, நம்ம யூஸ் பண்ணுற shampoo, பாடி வாஷ் இதெல்லாம் யாருப்பா கண்டுபிடிச்சது அப்படின்னு கேட்டால் அதுலேயும் இந்தியாவுக்கு ஒரு பங்கு இருக்குது. ஏன்னா shampoo வை கண்டுபிடிச்சது இந்தியாவை சேர்ந்த ஒருத்தர் தான். பாட்னா இந்தியாவிலேருந்து ஒருத்தர் கிளம்பி போய் இங்கிலாந்தில் shampoo வை உருவாக்கி சேல் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த shampoo வை கண்டுபிடிச்ச பெருமை இந்தியாவுக்கு தான் வச்சுக்கோங்க. ஷேக் தீன் முகமது அப்படின்றவர் தான். இவர் டிராவலர், இவர் ஒரு தெரபிஸ்ட், மசாஜும் பண்ணக்கூடியவர். இவர் அவருடைய லைஃப்ல நிறைய விஷயங்களை ஐடென்டிஃபை பண்ணி shampoo அப்படின்ற ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க. ஏன்னா முன்னோரு காலத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, சோப்பையே தான் shampoo வாக யூஸ் பண்ணியிருக்காங்க. நீங்களுமே சின்ன வயசுல இந்த வேலைகள்லாம் பார்த்துருப்பீங்க, shampoo இல்லாத டப்புன்னு சோப்பு எடுத்து தேய்க்கிற வேலை. ஆனால் அப்போது நிஜமாவே அப்படி தான் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ ஹேருக்குன்னு தனியாக ஏதோ ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கணும், சோப்பையே யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா நிறைய பேர் டேரெக்டாக அதை சோப்பையே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளாச்சும் லைட்டாக இப்படி தேய்ச்சி வைப்போம், அவங்கெல்லாம் சோப்பையே வச்சு அவங்க ஹேரை க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதை மாற்றணும் அப்படின்றதுக்காக தான் ஷேக் தீன் முகமது முயற்சி பண்ணி அவருடைய கண்டுபிடிப்பாக shampoo இன்ட்ரடியூஸ் பண்ணி பாட்னா இந்தியாவிலேருந்து அவர் அப்படியே இங்கிலாந்து கிளம்பி போய் அங்கே இந்த shampoo எல்லாம் சேல் பண்ணுற மாதிரி ஒரு ஷாப் ஆரம்பிச்சு அதுக்கப்புறமா அது வேர்ல்டு வைடாக பரவிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ கிளென்லினஸ்ன்னு வரும்போது இப்போ நம்மளுடைய டெய்லி லைஃப்ல யூஸ் பண்ணக்கூடிய shampoo நம்ம இந்தியாவுடைய கண்டுபிடிப்பு. நிறைய பேருடைய மைண்ட் செட்டே தப்பாக தான் இருக்கு. அழகா இருக்காங்கன்னா அதுக்கு ரீசன் என்ன தெரியுமா? அவங்க அம்மா அழகு, அவங்க அப்பா அழகு, அவங்க மாமா அழகு, ஜெனட்டிக்காவே அவங்க அழகா இருப்பாங்க, நம்மளாம் அப்படி அப்படின்ற மாதிரிலாம் யோசிப்பாங்க. அதுதான் தப்பு. சின்ன வயசு ஃபோட்டோ எல்லாரும் தான் எடுத்து பாருங்களேன், எல்லாரும் ஒரு மார்க்கமாக தான் இருப்பாங்க. ஆனால் வளர்ந்ததுக்கப்புறம் அப்படி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மேபி சின்ன வயசுல ரொம்ப அழகாக இருப்பாங்க, வளர வளர அவங்க ரொம்ப ரொம்ப பார்க்கறதுக்கு எப்படி சின்ன வயசுல இருந்தாங்களோ அப்படிலாம் இல்லாமல் மேபி அவங்களுக்கு வெயிட் அதிகமாக கெயின் ஆயிருக்கும், இல்லைன்னா அவங்க ஸ்கின் எல்லாம் ஃபேட் ஆக ஆரம்பிச்சிருக்கும். இதுக்கெல்லாம் ரீசன் என்னன்னு கேட்டால் அவங்களே தான் அதுக்கு ரீசன் அப்படின்னு சொல்கிறாங்க. செவன்ட்டி பர்சன்டேஜ் மட்டும்தான் ஜெனட்டிக்கலாக நமக்கு வரக்கூடிய பாடி, மீதம் இருக்கக்கூடியது எல்லாமே நம்மளுடைய டெய்லி ஆக்டிவிட்டீஸில் நம்ம என்னெல்லாம் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி மாறும். குறிப்பாக நம்ம மனசுக்கு பிடிச்சவங்களோட நம்ம இருக்கும்போது நம்ம ரொம்ப அழகாவோன்றாங்க. எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஈவன் இதை நீங்களே யோசிச்சு பார்த்துருக்கலாம். மேரேஜுக்கு முன்னாடி ஒரு சில பேர் ரொம்ப டல்லாக இருப்பாங்க, மேரேஜுக்கு அப்புறம் பயங்கர அழகாக இருப்பாங்க. ஆனால் ஒரு சில பேர் மேரேஜுக்கு முன்னாடி ரொம்ப அழகாக இருப்பாங்க, அதுக்கப்புறம் டல்லாக இருப்பாங்க. It depends upon the life. நிஜமாவே நம்மளுடைய மைண்ட் செட், நம்ம பண்ணக்கூடிய ஒர்க் அவுட், நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு, இதெல்லாம் தான் நம்மளுடைய அழகை டினோட் பண்ணுது. ஒரு அலுமினியத்தை நீங்கள் அப்படியே எடுத்து உருக்கணும்னா அதுக்கு அறுநூத்தி அறுபது டிகிரி செல்சியஸ் தேவைப்படுது. அதே பிராஸ்ன்னு எடுத்துட்டீங்கன்னா நைன் தேர்ட்டி டிகிரி செல்சியஸ் தேவைப்படும். பிராஸ்ன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆயிரத்தி எண்பத்தி நாலு டிகிரி செல்சியஸ் தேவைப்படும். சரி, இதெல்லாம் மெட்டல் ரொம்ப கடினமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஆனால் ஒரு ஃப்ரூட்டோட ஸ்கின்னை எடுத்து நீங்கள் அதை மெல்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கே உங்களுக்கு முந்நூறுலேருந்து நானூறு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் தேவைப்படும்னா ஷாக்கிங்காக இல்லை? அப்படி ஒரு ஃப்ரூட்டோடைய தோல் இருக்குது, அதான் துரியன் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் நம்ம தாய்லாண்டு, மலேசியா மாதிரியான இடங்கள்லாம் இதை பார்க்கலாம். ஈவன் அவங்களுடைய ஃபேவரட் ஃபுட்டும் அது. ஆனால் அது சாப்பிட முடியாது. அதை நான் ஸ்மெல் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப கொடூரமான ஸ்மெல் வந்ததுனால அங்கேருந்து ரொம்ப தள்ளியே நின்னேன். ஆனால் ஸ்ட்ரீட்டே அவ்வளோ கேவலமாக ஸ்மெல் வரும்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் இது நிறைய பேருடைய ஃபேவரட் ஃபுட்டாக இருக்குது. பார்க்குறதுக்கு நம்ம ஊர் பலாப்பழம் மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதை உரிச்சு அதை சாப்பிட்றது ஒரு தனி திறமை. எல்லாராலையும் அதை சாப்பிட முடியாது. ஈவன் அது ரொம்ப காஸ்ட்லியஸ்ட் ஃப்ரூட்டும் கூட. நீங்கள் இப்போ கூட ஏதாவது கொடைக்கானல் அந்த மாதிரியான இடங்கள்ல பார்க்க முடியும், ரொம்ப ரேராக. இல்லைன்னா நிறைய ஃபால்ஸ் இருக்கிற மாதிரியான இடங்கள்ல நீங்கள் அதை பார்க்க முடியும். சரி, இந்த துரியன் ஃப்ரூட்டோடைய ஸ்கின்னை மட்டும் எடுத்து அதை நீங்கள் ஹீட் பண்ணி மெல்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, ஓட்ட போகணும்னு நினச்சா கூட முந்நூறுலேருந்து நானூறு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் தேவைப்படுமா. ஏதாவது ஒரு பேக்டு ப்ராடக்ட்ஸ் வாங்குறீங்கன்னா நிறைய பேர் அதில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்து வாங்குறீங்களா? கிடையாது. அதில் ஒரு சில பேர் இன்க்ரீடியன்ஸ் பார்த்து பார்த்து வாங்குவாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு விஷயம் சொல்லணும்னா அதில் போட்டிருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸ் எதுவுமே ஆக்சுவலாக கிடையாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா நிறைய பேர் இது எல்லாத்தையும் நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு டென் பர்சன்ட் மட்டும் அதில் நீங்கள் என்ன ஒன்று அப்ராக்சிமேட்டாக போட்டுக்கலான்ற மாதிரி அவங்களுக்கே நார்ம்ஸ் இருக்குது. அதனால் அதெல்லாம் ரொம்ப அப்ராக்சிமேட்டாக இருக்குமே தவிர்த்து அக்யூரேட்டாக இருக்கிறதுக்கு சான்ஸ் கிடையாது. அதனால இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் பார்க்காம வாங்குறது நல்லது தான், பார்த்து வாங்கினாலும் ஒன்று தான். பூமியில் எர்த்குயிக் வரக்கூடாதுன்னு நினச்சோம்னா அதுக்கு ஒரு வழி இருக்குது. எர்த்தோடைய ஸ்ட்ரெட்டோஸ்பியரில் டைமண்டோடைய, அதாவது டைமண்ட் ஒரு ஐம்பது லட்சம் டன் எடுத்து அதோடைய துகள்கள் எல்லாத்தையுமே போட்டு விட்டோம்னு வச்சுக்கோங்க, எர்த்குயிக் வரும்போது அது தடுக்கும், எர்த்குயிக் வராமையும் அது தடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஷயம் ரொம்ப நல்லா தான் இருக்கு, ஆனால் இது ரொம்ப ரொம்ப அசாத்தியம். ஆனா இப்படி பண்ணால் வராது அப்படின்னு சொல்றாங்க. இது வெறும் கற்பனை மட்டுமே. மேபி இப்படி ஒரு பாசிபிலிட்டி இருந்துச்சுன்னா நம்ம பண்ணி நம்ம பாதுகாத்துக்கலாம்னு சொல்றாங்க. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.